வணக்கம், இது உங்கள் பிளாக்ஸி. குருக்களின் குமாங்குத்து. அதாவது திருமாவர்கள் வந்து விபூதியை வச்சு விட்டதை அழிச்சிட்டாரு, கடவுளை அவமானப்படுத்திட்டாரு, குய்யோ முய்யோன்னு சொல்லி கூச்சலிட்ட எல்லா கும்பலுமே இன்னைக்கு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து கோவில்ல பெண்களை வந்து விபூதி அடிச்சு ராகிங் ஈவ் டீசிங் பண்ணவனை பத்தி எவனுமே பேசல. அதாவது இவாளுக்கு என்ன மாதிரியான ப்ரிவிலேஜஸ் எல்லாம் இருக்குன்னா, கோவிலுக்குள்ள நீங்க கிரிக்கெட் விளையாடலாம், இந்த மாதிரி குமாங்குத்து பண்ணலாம், அதுக்கப்புறம் இதர பதற விஷயங்கள்லாம் வந்து செய்யலாம். ஆனா நம்ம வீட்டு பெண்கள் போயிட்டு அங்க டிக்டாக் பண்றோம், ஏதோ அதுவுமே மணிமண்டபத்துலதான், கோவிலுக்குள்ளேயோ கருவறைக்குள்ளேயோ கிடையாது. அங்க ஏதாவது டான்ஸ் ஆடிட்டாங்கன்னா மன்னிப்பு கேட்கணும், அரெஸ்ட் பண்ணிடணும், அவங்க அழுது வீடியோ போடணும். அப்பவும் நம்மளோட மனசு ஆறாது, அவ்வளவு புண்பட்டு போயிரும் இல்லையா? நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி திருமாவர்கள் வந்து கோவிலுக்குள்ள போறாரு, அவருக்கு அழைப்பு விடுறாங்க, பரிவட்டத்தை ஏத்துக்கிறாரு, விபூதி ஏத்துக்கிறாரு, அதுக்கப்புறம் அதை அழிக்கிறாரு, எல்லாமே அவருடைய விருப்பம். தனி மனிதர் அவர் கோவிலுக்கே போனாதான் என்ன, சாமி தான் கும்பிட்டாதான் என்ன, விபூதி வச்சுக்கிட்டா என்ன, அழிச்சா என்ன, உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு நம்ம நிறைய வீடியோல கேட்டிருக்கோம். இந்த கோவில் திருடன் கோவில் திருடன் ஒருத்தர் இருக்கான், உண்டியல் திருடன். அவன் வந்து இந்த திருவாச்சூர் கோவில்ல வந்து சிலைகள் எல்லாம் சிதலம் அடைஞ்சிருச்சு, நான் மீட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசை வந்து லட்சக்கணக்குல வந்து ஆட்டையை போட்டவன். அது ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா அறநிலைத்துறைக்குள்ள வர ஒரு கோவில் இந்த மாதிரி சிதலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அறநிலைத்துறை தான் வந்து அதுக்கான எஃபோர்ட்ஸ் போட்டு அதை சரி பண்ணணும். இவன் வந்து மக்கள் கிட்ட அவ்வளவு காசை ஆட்டையை போட்டு கைதாகி உள்ள போயிட்டு வந்தவன் தான் இவன் தான் திருமாவர்களுக்கு மாரல் போலீசிங் கிளாஸ் எடுக்கிறான். இந்த மானங்கட்டவன் திருட்டு பையன். அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, முருகனோட பிரசாதமாக இருக்கக்கூடிய இந்த திருநீர் இருக்குது பார்த்தீங்களா, எத்தான அழிச்சிங்க, இதை நாங்கள் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக கிஃப்டாக உங்கள் ஆஃபீஸுக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். ஆல்ரெடி பார்சல்லாம் பண்ணியாச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஹேஷ்டேக் நாங்கள் போட போகிறோம், திருமாவுக்கு திருநீர்.
என்ன ஹேஷ்டேக் தான் ஓட்டணும்னு சொன்னா திருமாவுக்கு திருநீரா ஆப்பு வச்சுட்டாங்களா? ஹேஷ்டேக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு திருநீர்னு ஓட்டு. அது என்னடா கோழி திருடன் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன கோவில் திருடன் அப்படின்னு உனக்கு ஒரு புது பேர் கொடுத்திருக்காங்க, karthikgopinath. ஓ, இது மாதிரி இருக்குமோ? கோவில் நிலத்தை குறைக்கிறது, கோவில் சிலைகளை குறைக்கிறது, கோவில் நகைகளை குறைக்கிறது மாதிரி நீ மொத்த கோவிலையே குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணனால கோயில் திருடன் அப்படின்னு பேர் கொடுத்தாங்களா? சரி, விபூதி அனுப்புனியே, சரியான அட்ரஸ் வாங்கி அனுப்புனியா? இல்ல உனக்கு அட்ரஸ் தெரியலன்னா அட்லீஸ்ட் எனக்காவது நீ கமெண்ட் பண்ணியிருந்தா நான் கொடுத்துருந்துருப்பேன் அண்ணனோட அட்ரஸ். அதை விட்டுட்டு என்ன srivilliputhur கோயிலுக்கு அனுப்பிட்டியா? பாண்டே மூலமா அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா பாண்டையும் இந்த விஷயத்துல மூடிட்டு தான் இருக்கிறாரு. எனக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்குமே ஒரு 4 வருஷம் கனெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரும்பான்மையாக இங்க அர்ச்சகரா இருக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகாரை சார்ந்தவர்கள். ஐயா பாண்டே அவர்களும் வந்து பீகாரை சார்ந்தவர் தான், ஸ்ரீவில்லிபுத்தூர் பறந்து வளர்ந்தவர் தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏளனமா பேசக்கூடிய ஒரு அறிவாளி தான், மூளை 300 கிலோ இருக்கக்கூடிய நபர் தான். அதனால இவரோட மருமகன், மாமா, மச்சான் இவங்களதான் இங்க ஆடி மாட்டிக்கிட்டாங்களான்னு கூட தெரியல. அதனாலதான் ஐயாவும் மூடிக்கிட்டு இருக்காரு. சரி, நீ மறந்து போய் அட்ரஸ வந்து பாண்டே கிட்ட வாங்கி அனுப்பிட்டியா? அண்ணா அட்ரஸ் கொடுங்கன்னு அவருடைய அண்ணா அட்ரஸ் கொடுத்துட்டாரு போல. விபூதி ஓவர் ஆயிடுச்சுன்ட்டு அவங்க தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கானுங்கடா. ஒருவேளை நீ இன்னும் அனுப்பியே வைக்கல விபூதி அப்படின்னா அவங்ககிட்டே அனுப்பி வச்சிரு, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே அனுப்பி வச்சிரு. ஏன்னா அவங்க தான் அடிச்சடிச்சு விளையாண்டு விளையாண்டு அது காலியா போயிருக்கும். அதனால நாளைக்கு நாளா பின்ன வர பொண்ணுங்க மேல அடிச்சு ஈவ்டீசிங் பண்றதுக்கோ ரேகிங் பண்றதுக்கோ உங்க விபூதி பத்தாம இருக்கும், காலியாயிருக்கும் இல்லையா? நீ அங்க அனுப்பி வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ஏன்னா எங்க அண்ணன் பூசாரி அர்ச்சகரோ அவர் பூசி விட்டா அந்த விபூதியை அழிச்சிட்டு வந்தவர். நீ அனுப்பி வைக்கிறத வச்சு என்னடா பண்ண போறாரு? வேஸ்ட் தானே, யூஸ்லெஸ் தானே. அங்க அனுப்பி யூஸ்ஃபுல்லா அவங்க பயன்படுத்துவாங்கடா, அங்க அனுப்பி வை. ஆனா அவனடா நீங்க எங்களை கலாய்க்கிறேன்னு நினைச்சிட்டு செய்யற ஒவ்வொரு விஷயமும் ஆப்ப சீவி நீங்களே உட்கார்ற மாதிரி உட்கார்றீங்க பாத்தீங்களா? அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் மூளை 300 கிலோ எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்க பேசும்போதும் நீங்களே அதுல சிக்கி சின்ன பின்னம் ஆகுறத பார்க்கும்போது உங்களுக்கு மூளை 300 கிலோ இல்லடா, ஆட்டு புழுக்க சைஸ்ல கூட இல்ல அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் மணிக்கு ஒரு முறை நிரூபிச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அதுல கிடைக்கிற ஆனந்தம் இருக்கே, பேரானந்தம். இந்த வெக்கங்கட்ட புதிய தலைமுறை கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா தினமலர், அதுக்கப்புறம் வந்துட்டு தினத்தந்தி, இவங்கள மாதிரியே நடந்துக்கிறானுங்க. அதாவது இந்த நியூஸ் கார்டு கீழே என்ன போடுறாங்க அப்படின்னா, குத்தாட்டம் செய்த பூசாரிகளாம். ஏன் ஐயர்கள் அர்ச்சகர்கள்லாம் போட மாட்டீங்களா? ஏன் அர்ச்சகர்கள் மிகவும் நல்லவர்கள், ஐயர் மிகவும் நல்லவர் அப்படிங்கறனால பூசாரிகள் போட்டீங்களா? இப்படிலாம் பண்றவங்க இந்த திருப்பரங்குன்றம் முருகன் மாநாட்டுல ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. அதுல மிக முக்கியமான தீர்மானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி திருவண்ணாமலையில மலை உச்சியில வந்து விளக்கேத்துறாங்களோ அதே மாதிரி தினமும் வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலையும் விளக்கேத்தணும் அப்படிங்கிறது. இது எதுக்கு அப்படின்னா, கீழே இருக்கிற அந்த சிக்கந்தர் மசூதிக்கு வரக்கூடிய இஸ்லாம் சமூகத்தினர்கிட்ட இருந்து திருப்பரங்குன்றத்தை பிரிச்சு இது முருகனுக்கான இடம் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில தீர்மானங்கள்ல அறநிலைத்துறையிட்ட இருந்து கூட இந்த கோவிலை வந்து பறிச்சு கொடுக்கணும்னு, யார்கிட்ட கொடுக்கணும், 3% கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்களுடைய நோக்கமா இருந்தது. ஆனா ஆக்சுவலா உங்ககிட்ட இருந்துதாண்டா இந்த எங்களோட கடவுளை காப்பாற்றவே முடியல. தினம் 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 உங்ககிட்டயே போராட வேண்டியிருக்கு. நிலக்குறைப்பு, நகை குறைப்பு, அதுக்கப்புறம் சிலை குறைப்பு அப்படின்னு ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி இப்ப கடைசியில அட்டகாசம் ஆபாசம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. மாசத்துக்கு ஒரு இது வருதுங்க, மாசத்துக்கு ஒரு. போன மாசம் என்னாச்சு, மே 25 நினைக்கிறேன். அப்போ வந்து மதுரையை சார்ந்த ஒரு அர்ச்சகர் மதுரை கோவிலுக்கு அந்த அம்மா வந்து பூ விற்கிறவங்க, பூ தினசரி போடக்கூடிய ஒரு அம்மா வந்து தொடர்ந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 70 வயசு கிழம் அந்த கோவிலுக்கு வந்து ஒரு சிறுமியை வந்து அந்த மாதிரி வன்புணர்வு செய்ய முயற்சி செஞ்சு அந்த குழந்தை வந்து வீட்டுல போய் சொல்லி அதுக்கப்புறம் ஊரே கிளம்பி வந்து அந்த ஆளு கதவை மூடிட்டு உள்ள இருந்து வீடியோ எல்லாம் ரிலீஸ் ஆச்சு. இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. மறக்க முடியுமா காஞ்சிபுரம் தேவநாதனுடைய அந்த கருவறை கிளர்ச்சி? அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஐயோ, சின்ன பிள்ளைலாம் வந்துட்டு கோவிலுக்கு போகும்போது விபூதி கொடுத்தாங்க அப்படின்னா பூசிட்டு மிச்சத்தை வாயில போடுவேன். இப்பெல்லாம் பிரசாதத்தை வாயில போடுறதுக்கே பயமா இருக்கு இவனுங்க பண்றதை பார்க்கும்போது. எங்க உலக மகா உணவு, இந்த டாப் மோஸ்ட் எல்லாருமே விரும்பி சாப்பிடுற அந்த பானிபூரியவே அந்த காரணத்துக்காக தானே நான் சாப்பிடாமலே விட்டேன். இவனுங்க என்னடா கோவிலுக்குள்ளேயும் அதே பண்ணீங்க அப்படின்னா கன்றாவி பிரசாதத்தை எப்படா வாங்கி நாங்க சாப்பிடுவோம் நிம்மதியா? நம்ம 2-3 வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது சரியா போகல. அது என்ன அப்படின்னா, கோவிலுக்குள்ள சிசிடிவி கேமரா வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சகர்கள் போராட்டம் நடத்தினாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளதான். ஆனா கோவிலுக்குள்ளதான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலயுமே சிசிடி கேமரா வைக்கணும். ஏன்னா அப்படி வைக்கும் போதுதான் இதுக்கு முன்னாடி சாமியே நம்ம பாதுகாப்பா உணர்ந்துட்டு இருந்த ஒரு இடம் தான் இப்ப பாதுகாப்பு அற்று போய் இருக்குது. என்னங்க, வீட்டுல நாங்கெல்லாம் வந்துட்டு எங்க அம்மா கிட்ட கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அவ்வளவு பாதுகாப்பா இருந்த இடம் தான் இன்னைக்கு சிறுமிகளால தனியா போக முடியல, பெண்களாலேயே கோவிலுக்குள்ள தனியா போக முடியல அப்படின்னா சிசிடி கேமரா வச்சுட்டு 24 மணி நேரமும் அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு கண்ட்ரோல் போர்ட்டல் மாதிரி ஏதோ ஒண்ணு அந்த ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு போட்டு மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். இவங்களோட அட்டூழியங்கள் ஒழியணும்னா இவங்க கிட்ட இருந்து கடவுளை காப்பாத்தணும், கடவுளோட நகையும் நிலத்தையும் சிலையையும் காப்பாத்தணும் அப்படின்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற முறைப்படி பார்ப்பனர் அல்லாதவர் ஒரு 50%, பார்ப்பனர்கள் 50% கோவிலுக்குள்ள இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அப்படி இல்லையா குறைஞ்சபட்சம் ரொட்டேஷன் பேசிஸ்ல 3 வருஷத்துக்கு மேல ஒருத்தர் அந்த கோவில்ல தொடரக்கூடாது அப்படிங்கிற ரூலை கொண்டு வரணும். ஏன் அரசாங்க வேலையில இருக்கிற எல்லாருக்குமே அந்த இதுதானே அப்ளை ஆகுது. ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாதுல, ரொட்டேஷன் கொடுத்துட்டே இருக்கீங்களே, ஏன் கொடுக்குறோம்? அப்படி கொடுத்தாதான் லஞ்சம், லாவண்யம், ஊழல் இதெல்லாம் ஒழிக்க முடியும்னு நினைக்கிறோம்ல குறைஞ்சபட்சம். அதே மாதிரி இவங்களையும் நீங்க ஒரே இடத்துல போறனாலதான் கேங்ஸ்டர் மாதிரி கேங் சேர்ந்துட்டு இந்த மாதிரியான அட்டூழியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க மாத்தி மாத்தி போடுங்க, அவங்க போய் அங்க கேங் சேர்க்கறதுக்குள்ள அடுத்த ரொட்டேஷன் வந்துடணும். இப்படியே மாறிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த மாதிரி திருட்டு எல்லாமே குறையும், இந்த மாதிரியான சேட்டைகளும் அவங்க குறையும். இவங்களும் கிட்டத்தட்ட அரசாங்க ஊழியர்கள் மாதிரிதான், அரசாங்க வேலை மாதிரிதான் இது. அதனால அரசாங்க ஊழியர்களுக்கு அரசாங்க வேலையில என்ன மாதிரியான ரூல்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான சுழற்சி முறையில வந்து அவங்க வெவ்வேறு ஊர்களுக்கு வேலை மாற்றம் செய்யப்படுறாங்களோ அதே மாதிரி இவங்களையும் தொடர்ந்து ஒரே இடத்துல இருக்க விடாம நீங்க மாத்திட்டே இருந்தாதான் இந்த மாதிரியான குற்றங்கள் குறையும். அது மாதிரி கோவிலை சுத்தி இருக்கிற இடங்களை வந்து நீண்ட காலத்துக்கு வந்து இவங்க எந்த வித வாடகையுமே கொடுக்காம பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதையுமே வந்து அரசாங்கம் கைப்பற்றி இப்படி இருக்கிற வீடுகளை அப்பார்ட்மெண்ட் மாதிரி உயர்த்தி அங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் அலோகேட் பண்ணணும். இந்த மாதிரியான கோயில்ல பணி செய்யறவங்களுக்கும் அலோகேட் பண்ணி குறைஞ்சபட்ச வாடகையை இவங்க கிட்ட இருந்து வாங்கணும். மிச்ச இடங்கள்ல ஸ்கூல் தமிழ்நாட்டுல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல 1ல இருந்து 5 வரைக்கும், இல்லைன்னா ப்ரீகேஜி எல்கேஜி அந்த மாதிரியான இது வந்து கவர்மெண்டே நடத்துறதுக்காக இடங்களை ஒதுக்கி அந்த இடத்த அது மாதிரி பயன்படுத்திக்கணும். இதுக்கு மேலேயும் சும்மா வந்து இவங்களுக்கு ப்ரிவிலேஜ் கொடுத்து நீங்க வந்து வளர்த்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த குற்றங்கள் குறையதுக்கான வாய்ப்பே இல்லை. பள்ளிகள், மருத்துவமனை மட்டுமல்லாமல் கோவிலுக்கும் சிசிடி கேமரா ரொம்ப முக்கியம் அப்படின்னு வலியுறுத்திட்டு நம்ம யாரை தேடணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு குருக்கள் வரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, bjpயோட ஒரே ஒரு கவுன்சிலர் மாமி, நம்ம உமா மாமி தான் தேடணும். ஏன்னா மாமி நீங்களும் ஹெச் ராஜாவும் கோவில் கொண்டுனா கிளம்பிடுவீங்களே, காணுமே, ஏதாவது பேசுங்க, இதான் மடி சுத்தமா, அதாவது குளிக்காம கூட வந்துடலாம் மாமி கோவிலுக்குள்ள, அது தனி மனிதருடைய சுதந்திரம், சுகாதாரம். ஆனா சை, இந்த விபூதியை வாங்கி எப்படி மாமி வாயில போடுறீங்க, போடுறேலா?